தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
சொல்லுவார் செல்வர் புறத்தில் உள்ளார் சிவனடிக்கு. பார்வதி
நான்முகன் முதலா வானவர் தொழுதெழ ஈரடியாலே மூவுலகளந்து.
நான்திசை முனிவரும் ஐம்புலன் மலர கோட்டிசை கதிர்முடி திருநெடுமாலன்று.
அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரண் ஆய் ஏனமாகி முன் கலந்து.
ஏதளம் உருவ இறந்து பின்னெய்து ஊழி முதல்வர் ஜய ஜய என்று.
வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துதற்கு எளிதாய் வாழ். என்னையும் ஒருவன் ஆக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. அழிவில்லா ஆனந்த வாரி போற்றி.
அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி. முழுதும் இறந்த முதல்வா போற்றி.
மானே நோக்கி மணாள போற்றி. வானக தமரர் தாயே போற்றி.
பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி.
தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி.
கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி. நனவிலும் நானேற் கருளினை போற்றி.
இடையானே போற்றி. அரியாய் போற்றி. அமலா போற்றி.
மறையோர் கோல நெறியே போற்றி. முறையோ தரியேன் முதல்வா போற்றி.
உறவே போற்றி. உயிரே போற்றி. சிரவே போற்றி. சிவமே போற்றி.
மஞ்சா போற்றி.
மணாள போற்றி, பஞ்சேரடியால் பங்கா போற்றி.
அலைந்தேன் நாயேன் அடியேன் போற்றி, இலங்கு சுடயம் ஈசா போற்றி.
குவைத்தலை மேவிய கண்ணே போற்றி, குகைபதி மலிந்த கோவே போற்றி.
மலை நாடுடைய மன்னே போற்றி, கலையார் கெரிகேசரியாய் போற்றி.
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமர் பூவன பரனே போற்றி.
அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி, மருவிய கருணை மலையே போற்றி.
துரியமும் இறந்த சுடரே போற்றி, தெளிவரிதாகிய தெளிவே போற்றி.
தோலாமுத்த சுடரே போற்றி, ஆளானவர்க்கு அன்பா போற்றி.
ஆராவமுதே.
சம்போ மகாதேவ தேவ. சூலாகதார
காலகண்டம் மகேஷம் மகாயோ மகேஷம் சுரேஷம் கோடி சூரிய பிரகாசம் பஜே பஜே மார்கபந்தும் சம்போ மகாதேவ தேவ. சிவ சம்போ மகாதேவ தேவேச சம்போ தேவேச சம்போ சம்போ மகாதேவ தேவ. மந்தாரு பூதேருதாரம் மந்தாரு பூதேருதாரம் காரணாகிரய சாபம் பஜே
திருச்சிற்றம்பலம்.
வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. உள்ளது நீரே, வெந்துயர் தீர்ப்பது நீரே, போதம் தருவது நீரே, உண்மை தவிர்ப்பது நீரே, ஓத தகுவது நீரே, உண்மையில் உள்ளது நீரே. சீத புனல்வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முத்தி தருவது நீரே, முனிவர் அணிவது நீரே, சத்தியமாவது நீரே, தக்கோர் புகழ்வது நீரே, பத்தி தருவது நீரே, பரவ இனியது நீரே, சித்தி தருவது திருநீரே உள்ளது நீரே, வெந்துயர் தீர்ப்பது நீரே, போதம் தருவது நீரே, உண்மை தவிர்ப்பது நீரே, ஓத தகுவது நீரே, உண்மையில் உள்ளது நீரே, சீத புனல்வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே, முத்தி தருவது நீரே, முனிவர் அணிவது நீரே, சத்தியமாவது நீரே, தக்கோர் புகழ்வது நீரே, பத்தி தருவது நீரே, பரவ இனியது நீரே, சித்தி தருவது பயிலப்படுவது நீரே, பாக்கியமாவது நீரே, துயிலை தடுப்பது நீரே.
விளக்கு டப்பாலாம் கழுவி.
வேற தட்டு இருக்கா?
ஏத்துட்டியா?
ஐயா,
சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர.
காமிங்க.
பேராண்டி கிளம்புவோம் பேராண்டி. ஆ பேராண்டி, அங்கே பூரா வெயிட்டிங் இருப்பாங்க நமக்காக. நேரமாச்சு, 4:30 ஆச்சு. 3 மணிக்கு அங்கே இருக்கா திட்டம்.